நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள் தெய்வத்திற்கு நிகராக மதிக்கப்பட்ட சாமிகள். கற்பாறைகளைக் கொண்டு உருவாக்கப்பட்ட ஆசிரமம். ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள் வடக்கிலிருந்து வந்தவரா? மேல்மாயில் கிராம மக்கள் ஒரு மகானை பூஜிக்க காரணம் என்ன? மனிதர்களோடு மனிதர்களாகப் பிறந்து வாழ்க்கையின் உண்மையான தத்துவம் என்ன என்பதை அறிய பல பல ஊர்களுக்குச் சுற்றி அலைந்து, பல பல கோவில்களுக்குச் சென்று வழிபட்டு, பல பல மனிதர்களின் மனநிலையை உணர்ந்து கணக்கிலடங்கா பயிற்சிகள், யாகங்கள், யோகங்கள் என அனைத்து விதமான நிலைகளையும் தனி ஒரு மனிதராக கடந்து வந்தவர்கள் எவரோ அவர்களே ஞானிகளாகவும் மகான்களாகவும் யோகிகளாகவும் பரிணமித்து மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த சித்தர்கள். அப்படிப்பட்ட மாமனிதர்கள் வரிசையில் நாம் காண இருக்கும் மகான்தான் சத்குரு ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள். வேலூர் மாவட்டத்தில் உள்ள கேவிக்குப்பம் வட்டாரத்தில் அமைந்திருப்பதுதான் மேல்மாயில் என்ற கிராமம். வேலூரிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், காட்பாடியிலிருந்து இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்திலும், குடியாத்தத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்திலும், கேவிக்குப்பத்திலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த மேல்மாயில் கிராமம் அமைந்துள்ளது. இங்குதான் சத்குரு ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமமும் உள்ளது.
வணக்கம். நான் வந்து I am doctor Ananthakrishna. நான் ஒரு குழந்தை வைத்திய நிபுணர். நான் ஒரு டாக்டர். நான் வந்து Tamilnadu கவர்மெண்ட் சர்வீஸில் முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செஞ்சு குழந்தை வைத்திய நிபுணர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்து அங்கேருந்து ரிட்டையர் ஆனவன். எனக்கு வந்து இப்போது இன்னும் நாலு மாதம் போனாக்கா தொண்ணூத்தஞ்சு வயசு முடிய போகிறது. என்னுடைய வாழ்க்கையில் இப்போது என் குருநாதர் சுவாமி விலக்ஷணானந்தர் எப்படி வந்தார் அப்படின்னாக்கா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். சுவாமிகளை வந்து நான் எப்படி பார்த்தேன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் செகண்ட் வேர்ல்டு வார் அது முடிஞ்ச உடனே இவாக்குவேஷனுக்கெல்லாம் ஊருக்கு போய் சொல்லிட்டாங்க, ஸ்கூலெல்லாம் மூடிட்டாங்க. அந்த நேரத்தில் எல்லோரும் ஊருக்கு போயிட்டு இப்போ எல்லாம் சரியாக போச்சுன்னு நாற்பத்தி ரெண்டு ஜூலை மாதம் எல்லோரும் ஸ்கூல் திறந்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு செய்தி வந்தவுடனே நாங்கள்லாம் திரும்பி வரோம். திரும்பி வந்தப்போ ட்ரிப்ளிகேனில் எங்கள் அப்பா வந்து ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாரு. அந்த வீடு எப்படின்னா, எங்களுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு தனி வீடு, பக்கத்தில் வந்து ஒரு நாலு பிளாக் ஒன்றா இருக்கும். ஒரு பே இது மாதிரி பேசேஜ் மாதிரி ஒரு வீடு. அங்கே நாலு வீடு வரிசையாக இருக்கும். அந்த ஒரு வீட்டில் தான் சுவாமிஜி வரார். இந்த வீட்டில் நாங்கள் இருந்தப்போ சுவாமிஜி வந்து ஒரு நாள் வாசல் நாங்கள் பார்க்குறோம், டாக்ஸியில் ஒரு த சன்னியாசி வந்து இறங்குறார், நாங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து யோசிக்கவே இல்லை. ஒரு அவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும். நான் விளையாண்டேருந்து மாடி ஏறி ஏறி இறங்கிட்டு விளையாண்டுருக்கு சின்ன பொண்ணு தானே, அதனால் மாடி ஏறி இறங்குற சமயத்தில் என்ன குழந்தாய் மேலே பார் அப்படின்னு யாரும் சொல்கிறாங்க. இந்த அத்தனை வீட்டுக்கும் சேர்ந்து ஒரு காமன் பால்கனி இருக்கும். சுவாமி வந்து அங்கே வந்து நடை அப்படி used to take sort of walking அந்த நேரத்தில் ஈவினிங். அந்த நேரத்தில் வந்துட்டு மேலேருந்து என்னை கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே நான் கொஞ்சம் பயந்துட்டேன், ஏன்னா என்னை யாரும் வந்து கூப்பிடுறாங்களேன்னு சொல்லிட்டு நான் அந்த இடத்துல விலக பார்க்குற சமயத்தில் சுவாமி பயப்படாதே, இங்கே மேலே பாரு, நான் ஒரு சாமியார், இங்கே தான் இந்த பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்திருக்கேன், வீட்டில் யாரையும் கூப்பிட்டு சாயந்தரம் பூஜை நடக்கும் வான்னு சொல்கிறாரு. அதை வச்சுட்டா என்னுடைய அதாவது அத்தை என்னுடைய அத்தை அத்தை பாட்டி அவங்கள கூட்டிகிட்டு போய் நான் வந்து சாயந்தரம் பூஜைக்கு போகிறேன். இப்படி தான் ஆரம்பித்தது சுவாமியுடைய எங்களுடைய குடும்பத்துக்கும் தொடர்பு. முதல்ல
ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமம் மற்றும் ஜீவசமாதியானது மேல்மாயில் கிராமத்தின் பிரதான சாலையில் விநாயகப் பெருமான், திருமால், லக்ஷ்மி தேவி மற்றும் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் சிலைகளுடன் கூடிய முகப்புடன் காட்சியளிக்கிறது. கோயிலின் உள்ளே மிக நேர்த்தியான முறையில் வடிவமைக்கப்பட்ட கற்தூண்களுக்கு நடுவேதான் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஜீவசமாதியும், ஜீவசமாதிக்கு மேல் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் உருவப்படமும் அவருடைய திருவுருவச் சிலையும் வைக்கப்பட்டுள்ளது. கோயிலின் மேல் தளமும் அக்கால முறைப்படி கருங்கற்களால் உருவாக்கப்பட்ட கற்பலகைகள் கொண்டே மூடப்பட்டிருந்தன. விசேஷ நாட்களில் மக்கள் கூட்டமாக இருக்கும் பட்சத்தில் காற்றோட்டமாக இருப்பதற்காக மேற்கூரையில் இடைவெளி விட்டு ஜன்னலைப் போன்று கம்பிகள் பொருத்தப்பட்டுள்ளன.
மக்களுக்கு பக்தியின் உன்னதமான மகத்துவத்தை எடுத்துரைத்து அவர்களுக்கு தன்னாலான தொண்டினை செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் வேலூர் மாவட்டத்தில் உள்ள மேல்மாயில் கிராமத்திற்கு மதுரை தேனி மாவட்டத்திலிருந்து வந்தவர்தான் சர்க்குரு ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள் என்று சொல்லப்படுகிறது.
சுவாமிகள் வந்து பிறந்தது என்னன்னாக்கா தேனி டிஸ்ட்ரிக்ட் அனுமந்தம் பட்டிங்கிற ஊரில். ஸ்கூலுக்கு போக மாட்டார் சுவாமிகளுக்கு, படி படிப்பு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, ஸ்கூலுக்கு போகிற எண்ணம் கிடையாது. என்ன பண்ணுவார், பசங்களெல்லாம் சேர்த்துட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டு எல்லாருக்கும் வந்து எல்லாரையும் இந்த தரையில் இந்த கல் எடுத்து படம் போடுவார், வெங்கடேஸ்வரர் படம் போட்டுட்டு எல்லாரும் பக்கத்தில் உட்காருங்கோ, நீங்கள் உங்கள் படத்தை பக்கத்து பக்கத்தில் உட்காருங்கோ, இங்கே சாமி எதிர்க்க உட்காந்து எல்லோரும் கண்ணை மூடி தியானம் பண்ணுங்கோ அப்படின்னு வர அந்த குழந்தைகள்கிட்டெல்லாம். அவளுக்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் புரியாது, எது ஏதோ அவர் சொல்கிறாரே சொல்லிட்டு கண்ணை மூடி நல்லா உட்காருமா. அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து அந்த ஈடுபாட்டோடு இருந்தவர் தான் விலக்ஷணானந்தர். அப்படி அந்த சின்ன வயசுலேயே இப்படி ஒரு இன்டிஃபரண்ட்டாக லைஃப், நார்மல் லைஃப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இந்த குழந்தை வந்து அப்படியே வளர்றாரு. சாப்பிட மாட்டார், டெய்லி இன்ட்ரெஸ்ட் இருக்காது, யாருடையும் வழங்க புழங்க மாட்டார். அப்படி இருந்த சுவாமிஜிக்கு வந்து அவங்க வீட்டில் இந்த பையன் இப்படி இருக்கான்னே சொல்லிட்டு அவருக்கு பதினாறு வயசு ஆறு சமயத்தில் அவர் கம்பல்சரியாக இந்த மதுரை ஸ்ரீனிவாச ஐயங்காருடைய பொண்ணு, அதாவது சொந்த தாய்மாமன் பொண்ணையை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க அவருக்கு சுவாமிக்கு. கல்யாணம் பண்ணி வச்சப்புறம் அவருக்கு ஒரு பெண் பிறக்கிறது. அந்த பெண்ணு பேர் அலமேலு. அவங்களுக்கு ஒரு பெண் பிறக்கிறது, அவ பேர் வேதவல்லி. ஒன்று நம்ம நினச்சிக்கணும், புரிஞ்சுக்கணும், எந்த மகானுடைய வம்சத்துலேயும் பெண் குழந்தை தான் இருக்கும், ஆண் குழந்தையும் பிறக்காது. ஏன்னா அந்த வம்சம் விருத்தியாக கூடாதுன்னு அவங்களுடைய எண்ணம். இது நம்ம இது வந்து சாத்திரம். ஒரு நாள் ராத்திரி மழையில் கொட்டு கொட்டு கொட்டுற மழையில் வந்து என்ன என்ன உட்காந்துருக்க, கிளம்பு கிளம்புன்னு ஒரு வாய்ஸ் அவருக்கு கேட்கறது. எங்கே உட்காந்துருக்க, கிளம்பு கிளம்புங்கிறது தான் அவருக்கு. உடனே வீட்டை விட்டு அப்படியே யாருக்கும் தெரியாமல் அவர் பாட்டு கால் வந்த புக்கில் கிளம்பி போனவர் தான். அப்போ வந்து அவள் வீட்டை விட்டு போனவர் தான் அன்னைக்கே சன்னியாச கோலத்தில் அவர் வந்து போய் ஆரம்பிச்சிடுற லைஃப். அவர்
நாங்கள் மேல்மாயில் கிராமத்தில் இருக்கிறோம். இவர் வந்து எங்கள் தாத்தா காலத்தில் வந்து இங்கே வந்து இந்த ஊருக்காக வந்திருக்கிறாரு.
ஊர் ஊராக போய் எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணி அவர் போகிற சமயத்தில் குணசீலம் போகிறாரு.
விலக்ஷானந்த சுவாமிகள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு இந்த குணசீல க்ஷேத்திரத்தில் வந்து இங்கே ஒரு மாமரத்தடியில் தங்கி ஒரு எண்பத்தி ஆ எண்பத்தி நாட் நாட்கள் எண்பத்தி நாலு நாட்கள் தங்கியிருந்ததாக இந்த சரித்திரத்தை எழுதின அனந்தகிருஷ்ணா டாக்டர் அனந்தகிருஷ்ணா அம்மா அவர்கள் சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க, இங்கே ஒரு சுவாமிகள் வந்து இருந்தார் விலக்ஷானந்தர், அவளுக்கு டிவோட்டிஸ் நிறைய பேர், அவள்லாம் இந்த பாராயணம் பண்ணுவாள், அதுலேருந்து தான் சொல்லி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து கார்த்தால சுப்பிரபாதம் சொல்கிற மாதிரி இந்த பதிகமும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால் அந்த பதிகத்தை சொல்லி சொல்லி தான் எங்களுக்கு அது நாங்கள் பார்த்து கூட படித்ததில்லை. எங்கள் அம்மா சொல்லி சொல்லி நாங்கள் காதால் கேட்டு அது நாங்கள் வீட்டில் எல்லாருமே நாங்கள் பாராயணம் சொல்லுவோம். டாக்டர் அனந்தகிருஷ்ணா அம்மா அவர்கள் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரியும் இந்த சரித்திரம். இவருடைய விஜயத்தை எங்கே எங்கே எங்கெங்கெல்லாம் ஒரு சஞ்சாரம் பண்ணாரோ அந்த இடத்துக்கெல்லாம் போய் நான் சேகரிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்கள் குணசீல பெருமாளுக்கும் கோயிலுக்கும் வந்து அவர் வந்து கேட்டாங்க. அப்போ இந்த சரித்திரத்தை பற்றி இந்த மாதிரிலாம் நிவர்த்தி ஆறுது அப்படின்றத சொன்னேன். அவள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த இதையும் அவள் விஜயத்தில் விலக்ஷணானந்தர் விஜயத்தில் அந்த குணசீலத்தினுடைய அவர் வந்த இடம், தங்கின இடம் எல்லாத்தையும் சொல்லி அவங்க எழுதியிருக்காங்க.
குணசீலம் போனதுக்கப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் அப்புறம் போனதுக்கப்புறம் திரும்பியும் வந்து வராரு. அதுக்கப்புறம் தான் திருப்பதியில் போயிருக்கார். திருப்பதியிலேருந்து எங்கள் வீட்டில் இருக்கார். எங்கள் வீட்டில் ஜூலை மாதம் ஏழாம் தேதி கிளம்பி திருவள்ளூர் போகிறார். ஜூலை மாதம் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல. அங்கே போனதுக்கப்புறம் அங்கேருந்து மறுபடியும் கடைசியாக he goes to Tapas to Kumaradhara. அந்த தபஸ் போகிற நேரத்தில் அங்கே அந்த தடவை மறுபடியும் சுவாமிகள் வந்து நாற்பது நாள் தபஸ் பண்ணுறாரு. திரும்பி திருவள்ளூருக்கு வராரு. திருவள்ளூர் வர் வந்த உடனே நாங்கள் போய் அவரை பார்க்குறோம். சுவாமிகள் வந்து பார்க்கறதுக்கு நல்ல ஃபேராக ரொம்ப பர்ஃபெக்டாக you know அவருடைய ஹைட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபுட்டர். நான் பார்க்க நல்லா வந்து நிறமாக இருப்பார். அந்த கண்ணில் இருக்கிற தீட்சணை இது வரைக்கும் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. அப்படி இருந்த ஒரு பார்க்கறதுக்கு அப்படி ஒரு ஹேண்ட்ஸமாக இருந்த சுவாமிஜி வந்து வந்து ஹஸ் பிகம் வெரி டார்க், ரொம்ப இழைச்சி கருத்து போய் ஆளே குரலே ஒரு மாதிரி தீனமாக வருது சுவாமிகள் பேசுறது. சுவாமி என்ன உடம்பு உங்களுக்கு ஒன்று ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற சுவாமிகள். அவர் ந November sixteenth nineteen forty five சுவாமிகள் வந்து சமாதி ஆன டே. அப்போ சுவாமிகள் வந்து அந்த நேரத்தில் மூணு நாள் is goes into a trance. ட்ரான்ஸ்னா அந்த இது மாதிரி சமாதி மாதிரி. அவரை நகர்த்த முடியல, எழுப்ப முடியல. பக்கத்தில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொரு வந்து சிவராமையான்னு இன்னொரு வந்து அவர் ஆந்திரா, அவர் அவரும் பக்தர் தான். இவங்க ரெண்டு பேரும் போய் அங்கே பார்க்குறாங்க. இவங்களுக்கு என்னென்னு புரியல. அப்படியே வந்து ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து ஜிஹெச்சில் கொண்டு வந்து காட்டுறாங்க. ஜிஹெச்சில் வந்து இவர் வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறார், இப்படியே உக்காந்த மாதிரியே இருக்காருன்னு சொன்ன உடனே ஹாஸ்பிட்டலில் அப்போ பார்த்து, அப்போல்லாம் நான் சின்னவன், எனக்கு ஒன்றும் புரியாது, மெடிசனில் தெரியாது. அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி இதெல்லாம் இன்டர்ஃபியர் பண்ண வேண்டாம், இவருக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு திருப்பி அனுப்பிச்சுட்றாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய வழியை வேறு மாதிரி போயிடுவாங்க, நம்ம கண்டுபிடிக்க முடியாததெல்லாம் வந்து நம்ம எங்கள் டாக்டர்ஸ்க்கெல்லாம் ஒரு லிமிட்டேஷன் இருக்குது, இதுக்கு மேலே அவங்க ஒன்றும் சொல்ல முடியாது.
ப்ராபப்ளி அவருடைய சமாதியில் இருக்காது, என்ன ஆகும்னா அவருக்கு தான் தெரியும் சொல்லிடுறாங்க அவங்க. ஸோ திரும்பி வந்துடுறா, திரும்பி வந்துடுறா, கொஞ்ச நாளைக்கெல்லாம் சுவாமியுடைய ஜீவன் அப்படியே அடைஞ்சிடுறது, அடங்கிடுறது.
மேல்மாயில் கிராமத்தில் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளுக்கு என்று அக்காலத்தில் கட்டப்பட்டிருக்கும் ஆசிரமம் மற்றும் ஜீவசமாதியை பார்த்தாலே ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள் அக்கால மக்கள் மனதில் எந்த அளவுக்கு இடம் பிடித்திருப்பார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி ஒரு பிரமிக்க வைக்கும் கருங்கற்களாலான கட்டிடத்தில்தான் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமம் மற்றும் ஜீவசமாதி அமைந்துள்ளது. ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள் மேல்மாயில் கிராமத்திற்கு வந்தபோது கிராமத்தில் இருந்த பிள்ளையார் கோவில் சிறிய ஓலைக் கொட்டகையாக இருந்துள்ளது.
அப்போ பிள்ளையார் கோ பிள்ளையாருக்குன்னு ஒரு ஓலை கொட்டாய் மட்டும் இருந்துருந்தான். அவர் வரும்போது கூட வந்து அவருக்கு பாஷப்பா, அவர் வரும்போது பாஷப்பா கூட இருந்து அவருக்கு சேவை பண்ணியிருக்காரு.
சுவாமிகள் நடுவில் கொஞ்ச நாள் எனக்கு விட்டு போச்சு, அங்கே போக முடியல மேல்மாயிலுக்கெல்லாம். அப்போது நிறைய சேஞ்சஸ் எல்லாம் வந்த சமயத்தில் இந்த சமாதி அங்கே வச்சதுக்கு அப்புறமா வருஷா வருஷம் நடக்கும் குரு பூஜை ஒரு நாளுக்கு நடக்கும், அவருடைய ஜெயந்தி ஒரு நாள் நடக்கும், இந்த விசேஷங்கள் ரெண்டும் நடக்கும். பாஷ்யம் இருந்த வரைக்கும் அது விசேஷமாக நடந்துட்டு இருந்தது. இந்த பாஷ்யத்தை பற்றி நான் ரெண்டு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, பாஷ்யம்ங்கிறவர் எப்படியாப்பட்டவர்னா, எனக்கு தெரிஞ்சு நான் அவரை சுவாமியில பாதி அவர் அவ்வளவு வந்து அவ்வளவு ஒரு மகத்துவம் உள்ள ஆள் பாஷ்யம்.
ஓலைக் கொட்டகையாக இருக்கும் பிள்ளையார் கோவிலை கற்கோவிலாக கட்ட வேண்டும். ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள் தங்கி கோவிலில் திருப்பணிகளில் ஈடுபட ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளுக்கான ஆசிரமம் அமைக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்துடன் மேல்மாயில் கிராமத்தின் பெரிய மனிதராக இருந்த உயர் திரு முனிரத்தனம் ஐயா அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து ஊர் நாட்டாமை, பண்ணையார் மற்றும் கிராம மக்களுடன் இணைந்து கோவிலுக்காகவும் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமத்திற்காகவும் நிலத்தை ஒதுக்கி இன்று உயர்ந்து நிற்கும் கற்தூண்களைக் கொண்ட ஆசிரமம் உருவாக காரணகர்த்தாவாக இருந்துள்ளார். அன்று உயர்திரு முனிரத்தனம் ஐயா அவர்களின் மூலமாக துவக்கி வைக்கப்பட்ட கோவிலின் திருப்பணிகள் மற்றும் வருடம் முழுதும் வரும் அனைத்து பூஜைகளையும் இன்று வரை அவருடைய வாரிசுகளாக இருப்பவர்கள் தொடர்ந்து சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வருகின்றனர் என்பது பெருமைக்குரிய விஷயமாகும்.
தாத்தா முன்னே முனிரத்ன கவுண்டர்னு மணியம் பார்த்துருந்தாரு. அப்போ மணியம் பார்க்கும்போது இந்த இடம் வந்து கோயிலுக்காக நிர்ணயிக்கணும், இது வந்து கோயில் சார்பாக அவர் தங்கி கோயில் இந்த கட்டடம் இந்த கல் கம்பம் எல்லாமே அவர் பாஷப்பா கூட துணை இருந்து சாமிக்கு சேவை செஞ்சு எல்லாத்தையும் இந்த ஊரில் மக்கள் மூலயமா ஏற்படுத்தி எல்லாத்தையும் செய்யணுன்ற ஒரு ஆர்வத்தோட அவர் இங்கே இருந்து சேவை புரியறதுக்காக கூட வந்து அப்பா எங்கள் தாத்தா கூட அவருக்கு தெரிஞ்ச ஊர் பெரிய மக்கள்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி ஊரில் இருக்கிற நாட்டாம மேட்டுக்குடி இருக்கிறவங்க கூட தாத்தா ஹெல்ப் பண்ணி அவருக்காக என்ன வேண்டியது அவருக்கு தேவையானதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஆர்வத்தோட இது பண்ண ஆரம்பிச்சு தான் இந்த ஆசிரமம்.
இந்த ஊரில் மணியக்காரர் இருந்தார். அந்த காலத்தில் இருந்தவர் வந்து அவர் சுவாமியுடைய சிறந்த பக்தர். அந்த மணியக்காரர், அப்புறம் நான் சொல்கிற இந்த ரெண்டு மூணு பேர் பாஷ்யம், அப்புறம் வந்து கிருஷ்ணமூர்த்தி ஆச்சாரியன்னு ஒரு நாட்டு வைத்தியர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து முயற்சி பண்ணி அந்த கோயிலை வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. தொண்டை மந்திரிக்கு வந்து அந்த இடத்த வந்து அவருடைய இடத்த வந்து அவர் கொடுக்குறாரு, சுவாமிக்கு அங்கே அகாமடேஷன் கொடுக்குறாரு. அதனால தான் அந்த விநாயகர் பக்கத்தில் சுவாமியுடைய சன்னதி வருது.
சில ஆண்டுகளுக்கு முன் கலைவாணி வித்யாலயா என்று ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளியானது இன்று எஸ்கேவி ஸ்கூல் என்று மேல்மாயில் வட்டாரத்திலேயே மிகச்சிறந்த பள்ளியாக வளர்ந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆக ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்தவர்களுக்கும் இங்கு புதிய செயலை துவங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய பலன் கிடைப்பதாக கூறப்படுகிறது.
கலைவாணி வித்யாலயான்னு இங்கே ஆரம்பிச்சாரு. அந்த ஸ்கூல்ல ஆரம்பிச்சு இப்போ போயிட்டு ஆலாமரத்தாண்ட இப்போ ஸ்கூல் மேல்மாயில நம்பர் ஒன் ஸ்கூலாக இப்போ உருவாயிருக்குது. இந்த இடத்துல இருந்து தொடங்கி போன அவரு இன்னைக்கு இந்த வட்டாரத்திலே அந்த மாதிரி ஸ்கூல் யாரும் இல்லை, அந்த அளவுக்கு அவர் சிறப்பாக வள வளர்ந்து வந்துட்டாரு.
ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமத்தை பொறுத்தவரை பொதுவாக ஊருக்குள் எந்த ஒரு திருவிழாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நல்ல காரியங்களாக இருந்தாலும் சரி, முதலில் இங்கு வந்து வழிபாடு நடத்திய பிறகுதான் அந்த சுப காரியங்களில் ஈடுபடுவார்களாம். அப்படி மேல்மாயில் மக்களின் மனதில் மிகவும் ஆழமாக பதிந்திருப்பவர்தான் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள்.
ஒரு விசேஷ நாளில் ஒரு வந்து போனாங்கன்னா இந்த இடத்துல இருந்து வந்து தான் ஆரம்பிப்பாங்க. ஊருக்கு ஊர் ஊர் ஊரில் எந்த ஒரு நல்ல விஷயம்னாலையும் ஒரு திருமணமோ ஒரு ஊரில் திருவிழாவோ நம்ம ஊர் இந்த இடத்துல வந்து கற்பூரம் தீபாரத்தனை பண்ணிட்டு தான் அந்த வேலையை துவங்குவாங்க. அதே பழக்கம் வந்து காலங்காலமாக செஞ்சுன்னு வராங்க. எங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்து இன்னைக்கு வரையும் அதுதான் த நடக்குது.
ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் ஆசிரமத்திற்கு நம்பிக்கையுடன் வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்த அனைவரும் ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளின் அந்த ஜீவ அதிர்வின் உணர்வை பரிபூரணமாக உணர முடிந்தது என்று நன்றி பெருக்குடன் சொல்லிவிட்டுச் செல்வார்களாம்.
பொறுப்பு எல்லாம் வந்தோடனே எங்கள் அப்பா வந்து எங்கள் வீட்டை விட்டு திடீர்னு போயிடுறார். எவ்வளவோ எனக்கு என்னுடைய வந்து வாழ்க்கையில் நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன்.
போகிற சமயத்தில் இந்த வீட்டினுடைய பொறுப்பெல்லாம் எனக்கு அடுத்தா போல் ரெண்டும் யங்கர் பிரதர்ஸ், அக்கா யங்கர் பிரதர்ஸ். எங்கள் அக்கா வந்து தனியாக ஏதோ முடிவு பண்ணி எங்கேயோ கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இந்த ஃபேமிலியை பார்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்துடுறது கம்ப்ளீட்டாக. எப்படி எப்படியோ என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியாது. எல்லாம் அவர் தான் என்னை பிடிச்சி அங்கங்கே க கையை பிடிச்சி கூட்டின்னு போனார்னா சொல்லணும், இல்லைன்னா எப்படி நான் பொழைச்சேன் எனக்கே தெரியாது. இந்த குடும்பத்தை பார்த்து மேலே கொண்டு வந்து அவங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு எப்படி பண்ணேன்னு கேட்டானே எனக்கு தெரியாது, அர்த்தம் தெரியாது, எப்படி சொல்லுவேன்னு எனக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி என்னை வந்து என்னுடைய ஃபேமிலி இன்ன வரைக்கும் அவர் தான் என்னை பார்த்துட்டுருக்கார்.
நிறைய பேர் வெளியிலேருந்து வெளியூர் ஜ மக்கள்லாம் வந்து இங்கே தியானம் பண்ணால் அவர் மனசில் அந்த தியானம் பண்ணும்போது அவருடைய ஆத்மாவில் வந்து அவர் கலக்கு வந்து நம்மளுக்கு மனசில் புரியுற மாதிரி நினச்ச காரியம் நிறைவேற திரும்ப வராங்க.
டாக்டர்லாம் கை விட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு தொண்ணூற்றி ஒரு வயசு ஆறுது, எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இவருடைய படத்தை தான் வச்சு நான் கதறேன். அவர் உயிர் கொடுத்து இன்றைக்கி அம்மா எங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்கல்ல, அது விலக்ஷானந்தருடைய பரிபூர்ணமான கருணை. அதை நான் உண்மையிலுமே அனுபவிக்கிறேன். எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ பேர்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சுட்டே இருக்கு. இது வந்து சத்தியம். இந்த விலக்ஷானுடைய அந்த அவருடைய ஓம் நமோ பகவதே விலக்ஷானந்தாய, இது அம்மா எப்போதும் அவங்க ஒரு நொடி கூட விடாமல் மனசுல சொல்லிகிட்டே இருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு காரியம் கிடைச்சிருக்கு. இந்த மந்திரத்தை எல்லாரும் சொன்னால்னா கண்டிப்பாக அவருடைய அனுகிரகத்தினால எல்லாரையும் கடையத்தேற்றிடுவார். நம்மளை உலக வாழ்க்கையில் நம்ம எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கப்பெற்று நல்ல ஆரோக்கியத்தோடையும் நல்ல ஞானத்தோடையும் நல்ல செழிப்போடையும் நல்ல புகழ் கீர்த்தி அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கிறது. குரு திருவடியின் மூலியமாக தான் பெருமாள் அடைய முடியும். குரு இல்லாமல் பெருமாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவா. அப்படி அவர் நமக்கு வந்து எளிமையாக கிடைக்கக்கூடிய குருவா இந்த கலியுகத்தில் இந்த விலக்ஷானந்தர் இருக்கார்.
ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகளைப் பற்றிய மேலும் விவரங்கள். ஸ்ரீ விலக்ஷணானந்தா சாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்று வரை எழுதிய நூல்கள் மூலம் அறியப்பட்ட ஒரு தமிழ் எழுத்தாளர் மற்றும் துறவி என்றும் கூறுகின்றனர். இவர் பல ஆன்மீக நூல்களை எழுதியுள்ளார். குறிப்பாக ஸ்ரீ விலக்ஷணானந்தர் பிரம்மோ உபன்யாசம் என்ற நூல் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரியில் பதிவேற்றப்பட்டிருக்கிறது என்பது சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுகிறது. நூல்கள் இதோபதேசம், காந்தி, குமணாரண்ய குஞ்சரம் போன்ற நூல்களை எழுதியுள்ளார். இவர் ஆன்மீகத் துறையில் பங்களிப்பு செய்தவர் என்றும் ஆன்மீக நூல்களையும் எழுதியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இவர் ஒரு துறவி. துறவியின் பங்களிப்பை தனது நூல்கள் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார் என்று கூறுகின்றனர்.
டாக்டர் அனந்தகிருஷ்ணா சென்னை அவங்க வந்து புக்ஸ் நிறையா அவங்க தான் வருஷம் வருஷம் புக்ஸ் வெளியிடுவாங்க.
சுவாமிஜினுடைய வந்து பக்தர்கள் பற்றி கூட நான் வந்து தனியாக ஒரு சின்ன புக்கு வந்து எழுதியிருக்கேன். விதவிதமான பக்தர்கள் நம்ம வந்து நினைக்கிறோம். பக்த விஜயத்தில் எழுபத்தி ரெண்டு பக்தர்கள் வந்து மகாராஷ்டிராவில், Tamilnadu ட்டில் அறுபத்தி நாலு நாயன்மார்கள், பன்னெண்டு ஆழ்வார்கள், இவங்களை பற்றி எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். ஆனால் விலட்சணானந்தருடைய டிவோட்டிஸ் பற்றி யாருக்கும் தெரியாது. அதுக்காக அதுக்கு நான் போன வருஷம் அந்த புக்கை வந்து நான் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க விதவிதமான பக்தர்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆட்டிடியூடு அந்த பக்தியில். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் அந்த எக்ஸ்ப்ளரேஷன் ஆரம்பித்தது சுவாமிகளை பற்றி அவர் எழுதி வச்ச ஒரு குறிப்பு இருக்குது, ஒரு புக் இருக்குது. அவர் கையால் எழுது, அவர் கையெழுத்தை கூட அவளுக்கு காமிக்கலாம். அந்த புக்கிலேருந்து நான் வந்து சேகரித்த விஷயங்களை வச்சு தான் அவருடைய இந்த சரித்திரத்தை நான் வந்து எழுதி முடிச்சிருக்கோம். நாங்கள் குருங்கிறவர் வந்து கடவுளோட பெரியவர் என்னை பொறுத்தவரைக்கும் கூட தான் எல்லாம். குரு சாட்சாத் பரபிரம்மம்னு சொல்கிறதுக்கு காரணமே குருவை நினச்சோம், குருவை பணிஞ்சோம், குருவை வந்து நம்ம வந்து கொண்டாடினோம்னாலே நமக்கு லைஃப்க்கு வேறு எதுவுமே வேண்டான்னு என்னுடைய அனுபவம்.
ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஸ்ரீ விலக்ஷணானந்த சாமிகளின் குரு பூஜையானது நடைபெற்று வருகிறது.
குரு பூஜை வந்து கார்த்திகை மாசம் குரு பூஜை, அதுக்கு அடுத்து வந்து ஜெயந்தி பூஜை பண்ணுவாங்க. அன்னைக்கு வந்து சங்க அபிஷேகம் நூத்தி எட்டு சங்கு வச்சிருக்கிறோம். சாமிக்கு சங்க அபிஷேகம் பண்ணுவோம் அன்னைக்கு.
வாழிய ஸ்ரீ விலக்ஷணானந்த சாமிகளின் புகழ், வளர்க ஸ்ரீ விலக்ஷணானந்த சாமிகளின் தொண்டு. நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் பதினெட்டு சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, ஆயிரம் சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.